ஒரு நிமிஷம் நில்ல. ஹாய், இந்த சட்டை எது? நில்லு ராணி, இங்கே இரு, நில்லு.
என்னங்க?
இந்த சட்டை ஏது?
நம்ம கடையில இருந்துச்சு. எனக்கு சரியா இருந்தது இந்த ப்ளவுஸ். நான் போ என்னுடையது என்னுடையது.
உனக்கு இல்லை. அதாவது ஆன்லைன் கிளாஸ்ல இந்த கட்டோரி ப்ளவுஸை நான் சொல்லி கொடுத்தது உன் கைக்கு எப்படி வந்துச்சு?
ஆமா. நான் போட்டு பார்த்தேங்க, சரியா இருந்துச்சு. அதனால நான் போட்டுக்கிட்டேன்.
அதாவது கிளாஸ் படிக்கிற எல்லாருக்கும் நான் சொல்லியிருக்கிறேன், நீங்கள் தைக்கிற ப்ளவுஸு உங்களுக்கு சொந்தம் கிடையாது, இது வந்து படிக்கிறதுக்கு நான் சொல்லியிருக்கேன்.
ம். ஆமா.
அது மாதிரி நான் சொல்லி கொடுக்குற எல்லா ப்ளவுஸையும் பத்திரமா எடுத்து வச்சிருக்கேன்.
ஆமா. ம். சரிங்க.
இது உன் சைஸ் தைச்சோன்னு எடுத்து போட்டுக்கிட்டேன்.
போட்டு பார்த்தேன். ஆ, நான் போட்டு பார்த்தேன், சரியா இருந்தது.
ஒன்றும் பண்ண முடியாது. இனிமேல் உன் சைஸுக்கு தைச்சதும் எடுத்து போடுவேன்.
ஆ, சரி.
இனிமேல் முப்பத்தி ரெண்டு சாரி முப்பத்தி நாலு சைஸில் தைக்கிறது இல்லை.
ஆ, பரவாயில்ல.
ரைட்டா?
ஆ, சூப்பரா இருக்குங்க.
சரி, ப்ளவுஸ் சரியா இருக்கா? சரி, ப்ளவுஸ் பிடிச்சிருக்கான், சரி வச்சுக்கிட்டு விடுங்க. நீங்களும் உங்கள் அளவுக்கு சரியாக இருந்துச்சுன்னா நீங்களும் போட்டுக்கோங்க.